ஃப்ரெண்ட்ஸ் ஒரு எயிட்டி பர்சன்ட் எனக்கு எல்லாருமே தெரியும். So thank you once again. First Suresh, இந்த படத்தோட ப்ரொடியூசர், அவருக்கு தான் thanks சொல்லணும். செ- சென்னைக்கே வராமல் யூஎஸ்ல இருந்துட்டு கதை கேட்குறப்ப வந்தார். வந்துட்டு கதைலாம் கேட்டுட்டு ப்ராஜெக்ட்லாம் செட் பண்ணிட்டு போனவர் தான். இந்த நிமிஷம் வரைக்கும் வரல. படத்தை நல்லபடியாக முடிச்சாச்சு. So only only phone communication இல்லைன்னா ஒரு வீடியோ காலில் தான் ஆல்மோஸ்ட் எல்லாமே நடக்கும். பட்ஜெட் அப்ரூவல்ஸாக இருக்கட்டும், டெக் டெக்னீஷியன்ஸு, என்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும் எல்லாமே மெயிலு, வாட்ஸ்அப், ஆல்மோஸ்ட் இதுலேயே எல்லாமே முடிச்சிட்டாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து வச்சிருக்கணும். அதாவது யாரையுமே டார்ச்சர் பண்ணாமல். ஸோ ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப பேஷனேட்டான ப்ரொடியூசர். அண்ட் படத்தோட director Raghav is my very very close friend. காலங்களில் அவர் வசந்தம்னு ஒரு படம் பண்ணியிருந்தாரு, சி வி குமார் ப்ரொடக்ஷனில் ஃபர்ஸ்ட் படம். ஸோ சுரேஷ் வந்து, நானும் சுரேஷும் மோர் தென் ஒரு ஒரு வருஷமாக கான்வர்சேஷன்லேயே இருக்கும், என்ன பண்ணலாம், எதாவது பண்ணலாம், எதாவது பண்ணலான்ட்டு. நிறைய தாட்ஸ் வந்து நிறைய டேரக்ட் டேரக்டர்ஸும் சஜஸ்ட் பண்ணியிருந்தேன். பட் அது எதுவுமே கரெக்டாக அமையல. So finally I suggested Raghav. So ராகவையும் meet பண்ண, ராகவ படத்தையும் அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு, ஸோ டெஃபினட்டாக ஒர்க் அவுட் பண்ணலான்ட்டு ஒரு சின்ன லைனாக தான் இந்த கதை வந்தது. அப்புறம் ராகவ் வந்து he took like ஒரு ஒரு மாதம் டைம் எடுத்துட்டு ஃபுல்லாக டெவலப் பண்ணிட்டு வந்து நரேட் பண்ணாரு. நரேட் பண்ண உடனே ப்ரொடியூசருக்கு ரொம்ப பிடிச்சி, சரி ஓகே will go ahead அப்படின்னாரு. ஸோ கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு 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 நியூ ஃபேஸ், ஃப்ரெஷ் ஃபேஸாக யாரையாவது ஒருத்தவங்களை நம்ம காஸ்ட் பண்ணணும் அப்படின்னும் போது தான் ஸோ எங்களுக்கு raju வந்தார் மைண்டில். சரி, ஆஹ் raju இதுக்கு முன்னாடி ஒரு படம் தான் பண்ணியிருக்காரு. பட் அது ஒரு ஒரு ஆன்சம்பிள் காஸ்ட் இது அந்த ஃபிலிமு. ஸோ சோலோவாக இதான் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் raju பண்ணிக்கிட்டோம். ஸோ ஒரு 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 புது முகத்தை நம்பி இவ்வளோ பெரிய, ஆக்சுவலாக பெரிய பட்ஜெட் ஃபிலிம் தான். அவர் ராகவ் சின்ன பட்ஜெட்ன்ட்டாரு. நம்பி, rajuவை நம்பி அவர் ப்ரொடியூசர் இன்வெஸ்ட் பண்ணி ஸோ ரொம்ப நல்லபடியாகவே பண்ணி கொடுத்துருக்காரு. எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் ஆகலை. அண்ட் ஆக்டிங்காக பார்த்தீங்கன்னா raju வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நான் படம் பார்த்துட்டேன். He is here to stay. Welcome to கேட்டேன். நிறைய டவுட்ஸ் இருக்கும் rajuக்கு. அப்பப்போ கேட்டுட்டே இருப்பாரு, இது எப்படி ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகுமா, ஒர்க் ஆகும். உங்களுக்கு எதுவுமே ஒர்க் ஆகாதுங்க, பார்க்குறவங்களுக்கு தான் எல்லாமே ஒர்க் ஆகும். அதனால டவுட்ஸ்லாம் வேண்டாம் உங்களுக்கு, ஜாலியாக. நான் படம் பார்த்து ரொம்ப நல்லா சிரிச்சு என்ஜாய் பண்ணேன். ஸோ நீங்களும் என்ஜாய் பண்ணுவீங்க. அண்டு பாரதியன லைன் ப்ரொடக்ஷன். ஸோ டெய்லியும் அவர் தான் இந்த போர்க்களம் மாதிரி அவர் தான் ஃபுல்லாக ப்ரொடக்ஷனை ஹேண்டில் பண்ணிட்டு இருப்பார். அண்டு நிவாஸ், படத்தில் நாலு சாங்கு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. நிவாஸும் சூப்பராக வந்திருக்கு சாங். டெஃபினட்டாக கேட்டுட்டு நீங்களே சொல்லுவீங்க, எக்ஸ்ட்ரானரியாக போட்டிருக்காப்புல. ரிப்பீட் ஆடியன்ஸ் இந்த சாங்குக்கு இருப்பாங்க.
And heroine Athiya. So இதுக்கு ஒரு ஹீரோயினும் வேணும். ஸோ அதுவும் ஒரு நியூ கமராக போகலாம், ஸோ இந்த ஃபிலிம்க்கே ஒரு ஃப்ரெஷ் லுக் கொடுக்கலான்னும் போது ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் போயிட்டே இருந்தது. So finally we found out Athiya. And அவங்களும் ப்ராப்பராக, okay, she's from Kerala basically. So அவங்க வந்து ஒரு ஆடிஷன் பண்ணி அதுக்கப்புறம் டேரக்டர் பார்த்துட்டு ஓகே இவங்களை ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு, so that's how Athiya enter in film. So இங்கே எல்லா மைக்கேல் பண்ணியிருக்காரு, விஜய் பப்பு, இன்னும் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் சர்ப்ரைஸ்லாம் இருக்குது படத்தில். ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒரு ஆக்டராக வந்து பண்ணாமல் எல்லாமே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மாதிரி எல்லாருமே இருக்கும். செட்டுக்கு வந்தாலுமே ஜாலியாக தான் இருக்கும் எப்பவுமே. அண்ட் கேமராமேன் பாபு, அவர் ஜீரோன்னு ஒரு ஃபிலிம் பண்ணியிருக்காரு. அவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் எடிட்டிங்காக இருக்கட்டும், ஜான் அவரும் சு- ரொம்ப நல்லா மெனக்கெட்டு பண்ணியிருக்காரு. அந்த படத்தை வேற ஒரு வெர்ஷனில் காட்டணும் அப்படின்றதுக்காக he's given his efforts. And I like to thank the assistant directors, associates எல்லாமே. ரொம்ப நல்ல படம். நீங்கள் தான் வந்து எல்லா நல்ல படமும் நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போவீங்க. ஸோ இந்த படமும் நீங்கள் கொண்டு போவீங்க நம்புறேன். So Bun Butter Jam is all yours from now on, okay? Almost copy ready ஆகிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல இப்போ அடுத்து சாங்ஸு, டீசர்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக விட்டு இருப்போம். எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். You will get entertained for sure, okay? Thank you, thank you. யாராவது மிஸ் பண்ணியிருந்தா சாரி.